ஹாய் எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு?
ஹாய்.
எங்களுக்கு நல்லா போச்சு. இப்போ
எப்போவுமே பொங்கலுக்கு இப்படி தான் புது ட்ரெஸ் வந்து ஆசீர்வாதம் வாங்கி தான் நாங்கள் அவர்கிட்ட இருந்து வாங்கிப்போம், வாங்கி உடுத்துவோம்.
பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க. இந்த பொங்கல் ட்ரெஸ் நல்லா இருக்கா? நானும் பாப்பாவும் சேம் டு சேம் கலர், மூணு பேரும் ஒரே மாதிரி, நாலு பேரும் ஒரே மாதிரி தான். எப்படி இருக்கு?
பட்
பட் மாறிப்பாங்க.
இவன் வேற கலரு.
ஆ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தா அப்படியே நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
பிங்க் நல்லா இருக்கா, கிரீன் நல்லா இருக்கா? நீங்க தான் சொல்லணும்.
ஆமா ஆமா, நீங்க சொல்லிட்டு பிங்க் நல்லா இருந்தா பிங்க் ஹார்ட் கொடுங்க, கிரீன் நல்லா இருந்தா
கிரீன் நல்லா இருந்தா கிரீன் ஹார்ட் கொடுங்க. ரெண்டுமே நல்லா இருந்தா ரெண்டு ஹார்ட் கொடுங்க.
அப்பாடி. நாங்க இப்ப கரும்பு சாப்பிட போறோம். பொங்கல் சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாம் யாரெல்லாம் கரும்பு சாப்பிட போறீங்கன்னு சொல்லுங்க. இதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போக போறோம். சோ நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு வழியா நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு கத்துற மாதிரி இருக்கு. ஆனா சவுண்ட் கம்மியா பேசுறேன், ஏன்னா கோயில்ல இருக்கோம். அதனால நான் சவுண்ட் கம்மியா பேசுறேன். கேக்குதா? கேக்குதா பாப்பா? கேக்கலையா? சரி வா வா. ஆக்சுவலா வந்து இது வந்து சிவன் கோவில். நம்ம வந்து ஒரு பெரிய லிங்கம், லிங்கத்திலே இருப்பாரு சிவன், இங்கதானே இருப்பாரு. ஒரு பெரிய லிங்கத்திலேயே வந்து சிவன் இருப்பாரு. கொஞ்சம் கிட்ட வா பாப்பா. ஆஹ் லிங்கத்துக்குள்ளேயே, அதாவது சிவன் லிங்கத்துக்குள்ளேயே எப்படி இருக்கும் அப்படின்னா கோவில் இருக்கும். அது உள்ளதான் நம்ம சிவனையே போய் பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். என்னங்க அந்த அந்த அது பேர் என்னது, சூளம், சூளம்லாம் இருக்கு பாருங்க. அந்த மேல கவர் பண்ணுங்க. மேடம் ஜுரமா இருக்குன்னு டயர்டா உட்காந்துட்டாங்க. கரெக்டா அதுக்குள்ள போட்டா நடக்கும். இங்க பாரு பாப்பா, கரெக்டா போட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும். ஏதோ ஃப்ளூக்ல போட்டாரு. அவருக்கெல்லாம் கரெக்டா காயின் உள்ள போய் கரெக்டா விழுந்துருச்சு. போடணும்னு போட்டது எங்களுக்கெல்லாம் உள்ள போய் விழ மாட்டேங்குது. சே சே சே, என்னடா இது? பரவாயில்ல, எங்க நாலு பேர்ல அவருக்கு உள்ள கரெக்டா விழுந்ததே எங்க நாலு பேருக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கரெக்டாங்க? நீங்களும் அப்படிதானே நம்புறீங்க? அடுத்தது நவகிரகத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாம் என்ன அப்படின்னா நவகிரகங்கள் வந்து ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமா பாருங்களேன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு இது மாதிரி இது பண்ணி சுத்தி நவகிரகங்கள் வச்சு சென்டர்ல ஒரு சாமி வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் நம்ம சுத்தி வர நவகிரகங்கள் எப்படி இருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா நவகிரகங்கள். ஸோ இந்த கோயில் வந்து சிவன் கோயில். ஆக்சுவலாக இப்போ லிங்கத்துக்குள்ளே இருக்க சிவனை நம்ம போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. கோயிலெலாம் போயிட்டு சாமி கும்பிட்டு பக்தியோட கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
வீட்டுக்கு கிளம்பு.
பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். டாட்டா, பை பை பாய் சொல்லு.